பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர். இந்த நாள் கர்த்தர் உண்டு பண்ணின நாள். இந்த நாளில் நாம் மகிழ்ந்து களி கூறுவோம். கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருக்கிறது தான் நம்ம ஒவ்வொருத்தருடைய பலனாக இருக்கு பாருங்க. கர்த்தருக்குள்ள எப்பொழுதுமே நம்ம மகிழ்ந்து எப்பொழுதும் சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன்னு பவுல் சொல்றாரு பாருங்க. அதனால் எப்பொழுதும் நம்ம சந்தோஷமா இருக்கணும். இந்த வருஷம் முழுவதும் சந்தோஷமா இருக்கணும். எதை குறித்தும் கவலை இல்லாம பயம் இல்லாம இருக்கணும் பாருங்க. கஷ்டமான சூழ்நிலையிலையும் கூட கர்த்தர் நம்மளோடு கூட இருந்து நம்மளை வழி நடத்துகிற தேவனாயிருக்கிறார். அவரை நம்பி நிற்கும் போது எந்த கஷ்டமும் நம்மளை பாதிக்காது. கஷ்டத்துக்கு மேல பெரிய தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். நம்மளுடைய கஷ்டங்களை குறித்து கடன்களை குறித்து உட்கார்ந்து நம்ம கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறது இல்லை. எல்லாவற்றையும் ஜெயிக்கிறதுக்கு அவர் நமக்கு பலத்தை கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை கொடுத்திருக்கிறார். அதனால நாம் அவருடைய வார்த்தையின் மேல நம்பிக்கை உள்ளவர்களாய் இந்த நாளை தொடங்குவோம். நிச்சயமாகவே நீங்கள் முற்றிலும் ஜெயம் கொள்ளுகிறவர்கள் இயேசுவின் நாமத்தினால. இன்னைக்கும் கூட பஞ்ச காலத்துல ஆண்டவர் எப்படி நம்மளை பஞ்சத்தின் மத்தியிலையும் கூட எப்படி 100 மடங்கு நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எப்படி அந்த 100 மடங்கு ஆசீர்வாதத்தை நாம் பெற்றுக்கொள்ள முடியும் அப்படிங்கிற சத்தியத்தை தான் இன்றைக்கு நாம் கற்றுக்கொள்ள போறோம். ஏன் வருஷ தொடக்கத்திலேயே இந்த மாதிரி சத்தியங்கள் எல்லாம் நாம் கற்றுக்கொள்றோம் அப்படின்னா, இதெல்லாம் எத்தனையோ ஆண்டுகளா நம்ம படிச்சிருக்கோம். இந்த வருஷத்துல நம்ம புதிய ஆசீர்வாதங்களை சுதந்திரித்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி தான் இப்படிப்பட்ட சத்தியங்களை திரும்பவும் திரும்பவுமாக நாம் கற்றுக்கொண்டு வருகிறோம். பிரியமானவர்களே, ஆதியாகமம் 26வது அதிகாரம் என்னோடு எடுத்துக்கோங்க. ஆதியாகமம் 26 பாருங்க. ஆபிரகாம் காலத்துல வந்த பஞ்சத்தை அல்லாமல் ஈசாக்கோட காலத்திலயும் ஒரு பஞ்சம் வந்தது பாருங்க. கொடிய பஞ்சம், நிலமெல்லாம் வெடிச்சு போச்சு, எங்கேயும் எதையுமே விதைக்க முடியல, எல்லாம் ஊர் விட்டு ஊரு பெயர்ந்து போய்கிட்டே இருக்காங்க. அந்த நேரத்துல ஆண்டவர் ஈசாக்கை பார்த்து, நீ எங்கேயும் போகாத, எங்கேயும் போகாம நீ இந்த தேசத்துல தரித்திரு, இந்த இடத்துல நான் உன்னை பெருக பண்ணுவேன், 100 மடங்கு ஆசீர்வாதத்தை நீ பாப்ப அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்றாரு பாருங்க. அதை தான் இன்றைக்கு நம்ம கற்றுக்கொள்ள போறோம். ஆதியாகமம் 26வது அதிகாரம் 2வது வசனம் பாருங்க. கர்த்தர் அவனுக்கு தரிசனமாகி, நீ எகிப்துக்கு போகாமல் நான் உனக்கு சொல்லும் தேசத்திலே குடியிரு. 3வது வசனம், இந்த தேசத்திலே வாசம் பண்ணு, நான் உன்னோடே கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். நான் உனக்கும் உன் சந்ததிக்கும் இந்த தேசங்கள் யாவையும் தந்து உன் தகப்பனாகிய ஆபிரகாமுக்கு நான் இட்ட ஆணையை நிறைவேற்றுவேன். பாருங்க, பயங்கரமான கொடிய பஞ்சம். அந்த பஞ்சத்துல ஆண்டவர் ஈசாக்குக்கு சொல்றாரு, நீ எங்கேயும் போகாத, இங்கேயே தங்கியிரு, இந்த இடத்துல நான் உன்னோடு கூட இருந்த உன்னை ஆசீர்வதிப்பேன் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. பிரியமானவர்களே, இன்றைக்கு நீங்க இங்க போலாமா, அங்க போலாமா, இந்த கம்பெனி மாறலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமான்னு பறந்தடிச்சுக்கிட்டு இருக்காம கர்த்தருடைய வார்த்தையில நீங்க தரித்திருக்கும் போது என்ன செய்யணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நீங்க ஆண்டவருடைய வார்த்தையில காத்திருக்கும் பொழுது உங்களுக்கு குழப்பங்கள் இருக்காது. நீங்க இருக்கிற இடத்துல ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாயிருக்கிறார் பாருங்க. அதுல ஈசாக்கு என்ன பண்ணாருன்னு சொல்லி நம்ம பார்ப்போம். 12வது வசனம் ரொம்ப முக்கியமான வசனம் பாருங்க. ஆதியாகமம் 26:12. ஈசாக்கு அந்த தேசத்தில் விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததினால் அந்த வருஷத்தில் 100 மடங்கு பலன் அடைந்தான். பாருங்க, ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? நீ வேற எங்கேயும் போகாத, வேற எந்த தேசத்துக்கும் போகாத, இந்த தேசத்திலேயே தரித்திரு, இங்கேயே நீ தங்கியிரு, இங்கே நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி சொன்னார். அதே மாதிரி இந்த தேசத்துல, இந்த மகா பெரிய இந்த பஞ்சத்துக்கு நடுவுல இந்த இடத்துல நீ வித, என்னுடைய ஆசீர்வாதம் உன் மேல இருக்கிறதுனால, என்னுடைய ஆசீர்வாதம் நான் உன் கூட இருக்கிறதுனால உன்னுடைய விதைகளை நான் ஆசீர்வதிப்பேன். ஆசீர்வதிக்கிறது மட்டும் இல்ல, 100 மடங்கு உன்னை நான் பெருக பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு பாருங்க. கர்த்தர் அவனை ஆசீர்வதித்ததுனால், இதுதான் கர்த்தருடைய ஆசீர்வாதம் பாருங்க. நீங்க முட்டி மோதி நீங்க என்ன வேணா பண்ணலாம், ஆனா கர்த்தருடைய தயவு, கர்த்தருடைய ஆசீர்வாதம் அப்படிங்கிற அந்த கிருபையை நீங்க விளங்கி கொள்ளாம இருந்தீங்கன்னா அலமோதிக்கிட்டே தான் இருப்பீங்க இங்கேயும் அங்கேயும் பாருங்க. நாம் கர்த்தருடைய தயவையும் அவருடைய கிருபையும் அவருடைய ஆசீர்வாதத்தில் வாழ பழகி கொள்ளணும் பாருங்க. விதைக்கிறது அப்படின்னா சாதாரணமான விதைகள் அல்ல பாருங்க. அந்த பஞ்ச காலத்துல நீங்க கஷ்டப்படுகிற நாட்கள்ல, உங்களுக்கு பயங்கரமான கஷ்டங்களின் மத்தியில நீங்க தேவனுடைய ராஜ்யத்துல விதைக்கிறவர்களா இருக்கும் பொழுது நிச்சயமாகவே அந்த விதைகளானது 100 மடங்கு பலனை உங்களுடைய வாழ்க்கையில கொண்டு வரும் பிரியமானவர்களே. அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இவன் வந்து நிலத்துல விதை விதைத்தான். நான் உங்களுக்கு மீன் பண்ணி சொல்றது என்னன்னா, இப்ப நம்ம எப்படி நம்ம விதைகளை விதைக்க முடியும்? தேவனுடைய ராஜ்யத்துல விதைக்கிறத குறித்து நான் உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறேன் பிரியமானவர்களே. தேவனுடைய ராஜ்யத்துல பஞ்ச காலத்துல நம்மளுடைய கஷ்டங்களின் மத்தியில, கடன்களின் மத்தியில நீங்க தேவனுடைய ராஜ்யத்தில் விதைப்பீர்கள் என்றால் அந்த விதையானது உங்களுக்கு 100 மடங்கு பலனை கொண்டு வரும். நீங்க பேங்க்ல போட்டு சேர்த்து வைக்கும்போது, சேர்த்து வைக்க கூடாதுன்னு நான் சொல்லலை, நல்லா நீங்க புரிஞ்சுக்கணும். அது ஒரு சர்டன் அமௌண்ட்டு தான் இன்ட்ரெஸ்ட் வரும். ஆனா நீங்க தேவனுடைய ராஜ்யத்துல நீங்க விதைக்கும் பொழுது, படிக்க முடியாம இருக்கிற பிள்ளைகளுக்கு நீங்க ஒரு ஃபீஸை கட்டும்போது அது ஒரு அற்புதமான விதை.
தேவனுடைய ராஜ்யத்துல நீங்கள் விதைக்கிறவர்களா இருக்கும் பொழுது அது 100 மடங்கு பலனை உங்களுக்கு கொடுக்கக்கூடியதா இருக்கிறது. ஈசாக்கோட வாழ்க்கையில அதை தான் பார்த்தா. 13வது வசனம் பாருங்க. அவன் ஐஸ்வர்யவானாகி வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவனானான். வர வர விருத்தி அடையறான் பாருங்க. ஆண்டவர் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சு, இந்த இடத்துல நீ விதை, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்றாரு. தேவன் உங்களிடத்துல நீ இந்த ஊழியத்துல இப்படிப்பட்ட விதைகளை விதை, இந்த ஊழியர்களுக்கு இந்த விதைகளை விதை, தேவனுடைய ராஜ்யத்தை நீங்க இந்த விதமா கட்டுங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு சொல்லும் பொழுது நீங்க அந்த வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிஞ்சீங்க அப்படின்னா நீங்க வர வர விருத்தி அடைந்து மகா பெரியவர்களாக முடியும் பாருங்க. எல்லா ஜனங்களும் பார்த்து உங்க மேல பொறாமப்படுற அளவுக்கு கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த ஈசாக்கு மேல அப்படிதான் எல்லா பெலிஸ்தர்களுக்கெல்லாம் பொறாம வந்து இவன் ஒவ்வொரு இடத்துலயும் துறவுகளை தோண்ட தோண்ட எல்லாம் அதை மூடி போட்டுட்டே வந்தாங்க. அவ்வளோ பொறாம இந்த ஈசாக்கு மேல. ஏன்னா கர்த்தர் இந்த ஈசாக்கோட இருக்கிறார், இவனை ஆசீர்வதிக்கிறார், இவனை பெருக பண்ணுகிறார் என்பதை அறிந்து எல்லாரும் இந்த ஈசாக்கின் மேல பொறாமை கொண்டு இவன் தோண்டின துறவுகளை எல்லாம் மூடி போட்டார்கள் பாருங்க. பிரியமானவர்களே, இந்த வருஷத்துல ஆண்டவர் உங்களுக்கு ரெகோபோத்தை கொடுக்க போகிறார். அந்த இடத்துல வாக்குவாதமும் இருக்காது, சண்டையும் இருக்காது. கர்த்தர் உங்களை பெருக பண்ணுகிற ஆண்டு. நீங்கள் இந்த பஞ்ச காலத்தில், கஷ்டமான காலத்தில், தேவையான நேரத்துல நீங்கள் விதைக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது, விதைக்க பழகி கொள்ளும் பொழுது நிச்சயமாகவே தேவன் உங்களை பெருக பண்ணுகிற தேவனாயிருக்கிறார். அற்புத விதமான ரெகோபோத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள். கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்களே. 22வது வசனம் பாருங்க. பின்பு ஆதியாகமம் 26:22. பின்பு அவ்விடம் விட்டு பெயர்ந்து போய் வேறொரு துறவை வெட்டினான். அதை குறித்து அவர்கள் வாக்குவாதம் பண்ணவும் இல்லை. அப்பொழுது அவன், நாம் தேசத்தில் பலுகும்படிக்கு இப்பொழுது கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பேரிட்டான். ஹல்லேலூயா. கர்த்தர் இந்த வருஷம் உங்களுக்கு இடம் உண்டாக்குகிற தேவனாயிருக்கிறார். எப்போ? பஞ்ச காலத்துல நாம் விதைக்க பழகி கொள்ளும் பொழுது 100 மடங்கு பலன். இது இந்த ஹெலனுடைய வார்த்தை இல்லை, இது கர்த்தருடைய வார்த்தை பிரியமானவர்களே. தேவனுடைய ராஜ்யத்துல விதைக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது அந்த சந்தோஷமே வேற பாருங்க. நம்மளுடைய பணம் வேற எந்த இதுலயும் அனாவசியமா செலவாகாது. பிசாசானவன் ஒருவேளை உங்க பணத்தை திருடி இருந்தாலும் அவன் 7 மடங்கு அவன் திருப்பி கொடுத்துதான் ஆகணும் பாருங்க. தேவன் எல்லாத்தையும் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்ப்பார். நீங்க எதை இழந்திருந்தாலும் பரவாயில்ல, தேவனுடைய ராஜ்யத்தில் நீங்கள் விதைக்கிறவர்களாய் இருக்கும் பொழுது எல்லா வட்டி முதலுமா சேர்த்து ஆண்டவர் உங்க களஞ்சியத்துல கொண்டு வந்து சேர்க்கிற தேவனாய் இருக்கிறார். இதெல்லாம் இந்த வருஷத்துல நடக்கும். கர்த்தர் நமக்கு இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகோபோத் என்று பெயரிட்டான். உங்க வாழ்க்கையில கர்த்தர் ஒரு அழகான ரெகோபோத்தை உண்டு பண்ண ஆவல் உள்ளவராய் இருக்கிறார், ஆசையா இருக்கிறாரு.
நீங்க மட்டும் அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியும் பொழுது நிச்சயமாகவே இந்த ரெஹோபோத் உங்களுடையதாக இருக்கும் இந்த வருஷத்துல. கர்த்தர் நல்லவர் பிரியமானவர்கள். இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள், இந்த 100 மடங்கு ஆசீர்வாதம் நம்ம ஒவ்வொருவரும் இந்த வருஷத்துல பெற்று அவருடைய நாம மகிமைக்காக ஜீவிப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்தில் பிரயோஜனம் உள்ளவர்களாயிருப்போம். கர்த்தர் நல்லவர், அவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென், ஆமென், ஆமென்.